இல்லப்பா இலி தசையின் ஒன்று சுக இல்லை அல்ல நான் பழகி ஹாக்கிடுத்துனீ அந்த அம்மும் பெத்த நெக்கதே பெக்க கடைக்கு சத்தே ஹோத்ததே அந்த எஸ்ட இதுமா நான் மத்தீங்க ஸோ அண்ணா ரெண்டி நான் மேலே பாக் அண்ணா ನಾನು ಎಲ್ಲರೂ ಪುಳ್ಳ ಬೇಕಾರೆ ಬೇಕರೆ ತಗೊಂಡು ಹೋಗೋ ಇಲ್ಲಿ ಇಲ್ಲೇ ಬಿಟ್ಟು ಹೋಗೋ ನಾನು ಅಷ್ಟೆಲ್ಲ ಗೋಳಾಟ ಎಲ್ಲ ಹುಡುಗರು ಇದು ಮಾಡೋಷ್ಟೊತ್ತಿಗೆ ಇವು ಸುಮ್ಮನೆ ಕುತ್ಕೋಬಾರ್ದಂತ ಅಷ್ಟು ಮಾಡ್ಕೊಟ್ಟೀನಿ ಅದ್ರ ಜೊತೆಗೆ ಮತ್ತೊಂದು ಇದನ್ನು ಹೇಳ್ತಿದ್ಯಲ್ಲ ನಿನ್ನ ಪ್ಯಾಕ್ ಅಲ್ಲ ನಾನು ಹೊಸ್ದಾಗಿ ಮಾಡಿಕೊಡ್ತೀನಿ ಅಂದಿದ್ದು ನನ್ನ ಇಲ್ಲೆಲ್ಲ ಪೂರ್ತಿ ಹಾಳಾಗೋದು ಅಂತ ನನ್ನ ತಲೆಬಿಸಿ ನಂಗೆ ಹಾಕಿದೆ ಹ್ಞೂ ಮಕ್ಳಿಗೆ ಮಾಡೋದು ಹೆಚ್ಚಾಗಿದ್ದು ಮತ್ತೇನಲ್ಲ ಈಗ ಅಪ್ಪನೇ ಆಗಿದ್ರೆ ಕಂದು ಕೊಟ್ಟಿದ್ರೆ ಇಷ್ಟಲ್ಲ ಏನು ನನ್ನ ಕೈಯ್ಯಲ್ಲ ನಾ ಕಾಸು ಇದ್ದಿದ್ದಕ್ಕೆ ಹೋಗಿ ಎಲ್ಲ ಮಾಡಿ ಕೊಟ್ಟಿದ್ದಲ್ರಿ ಹೋಗಿಗೆ ನನ್ನ ತಲೆ ಬಿಸಿ ನಂಗಾಗ್ಯದಿ ಎಂತ ಇನ್ನೊಂದು ಇನ್ನೊಂದ್ಸತಿ ಹೇಳ இன்னொன் சத்தியே அட்டை கட்டி மாத்தாட நோடனா இன்னொன்னு பத்த பத்தாட பிள்ளை பிடித்தியலா எஸ்டு மாதிரி நின் கையிலொந்து ஒழை மாத்தில அப்பா அந்த இஷ்டொட்டினி மத்த நினைக்க இது அந்த அது அந்த இவத்தி நானே மத்தொந்து கேள்வி நீ கேண்ட தான் ஏனா ஜாஸ்தி கானூன் சிங்கண்ணி பரிக் கொடுத்து நான் அவன் தகண்ட் கொடுல டீச்சரிகோன் அவர் கொடுத்தாரி எல்லாரும் நீ தகண்டு ஹோகதா பேட

ಮಾಡ್ತಿದ್ದೀರಿ ಏ ಬಿಡ್ತೀಯಲ್ಲ ಅಚ್ಚಿಗೆ ಹೋದ್ರೆ ಆತ ಹೇಳಿದೆ ಬಿಡ ಅವನ್ನ ಸುಮ್ಮನೆ ಇರಿ ಅಮ್ಮ ನಿಮ್ಮ ಸೊಲಿಗೆ ಹೆಚ್ಚಾಗಿ ಅವ್ನು ಹಂಗೆ ಮಾಡೋದು ಎಷ್ಟು ಎದುರುತ್ತೆ ಕೊಡ್ತಾನ ಗೊತ್ತಾನೆ ಈಗಲೇಯ ಅಲ್ಲ ಏ ನಾಳೆ ಎಲ್ಲರೂ ಈಗ ಎಳ್ಳು ಬೆಲ್ಲ ಇದೆಲ್ಲ ಮಾಡ್ಕಿ ಬರ್ತಾರೆ ಸಂಕ್ರಾಂತಿ ಕಾಳು ಮಾಡ್ಕಿ ಬರ್ತಾರೆ ನಾನು ತಗೊಂಡೋಗಿ ಕೊಡ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳ್ದ ಅಂತ ಹೇಳಿ ನಾನು ಉದ್ದೇಶ இது பாக் கவர் அவர்சி ஹாக்கி நீவேல நான் சம்மார் கொட்டி தான் எல்லா பார்ட்டன சரிமாரி இட்டினி நாளே தகண்டா கொட அந்தீனி சக்கரை ஆக அதுக்கு அதரொழுது நீங்கள் பிச்சு மற்ற அதரொழு சக்கரை நீங்கள் செம் கொடுக்கே அப்ப பார்த்திங்க தருத்தானு இது சலகின மக்களிக் புண்ணியா எண்ட் கிங்கண்ணா பத்த பத்த அட்டி சுாந்தோட சக்கொம்ப பட்ன ஒட்டு மத்தி மத்தன நீக்கீவ் கொள்ளதெல்லா சக்கரை நீர் மகனே அவனு தங்க அலேசுர அலேசுர அவன் கானூன இதே சொல் தடீதேதிரே நாளே ஏனும் மாத நீ நான் மாத்திர ஏனார வடிய இஷ்டொத்தி நீ அட் பரபடியம்மா நீ ஹோகி அச்சி ஹோகி ஹேத்தினி நீன பா நீ நம் கேந்தரீனாக்கி வரக்கே நீங்கள் அதே கேனால் நீங்கள் எந்த கொடலே ஹோக நீ நாழை த்தே மறத்தே ஆ நான் ஹே்த்தினே நீ ஹோக நீ அச்சிகோணாத்லே ஈனாட் சையல நீங்கள் வடது படது கூடலே சையா இல்லைனா மக்கள் மாதே கேடல நீ நான் ஏன் ஹேபுந்த நான்த்தேக அச்சிஹோக மார்த்தே அச்சி ஹோகன் தீ எல்லேது நன் மாத்து நடித்தது மணில் பேத்தல பூழ எட்ட சாரி கேது நினைக்க இதரத்தி கொடுபாட இதர கொடுபேடா அந்த எஸ்டு சாரி ஹேழா நீங்கள் நீங்கள் கண்கொணல நீ நம்ம ஃபார் கோழாட்ல நீங்கள் கண்காணலா அட்டே எல்லாரும் கொடுத்தாரே நீங்கள் கொடுத்து இவரு சம ஆகல அந்தி நின்று மறுத்தித்தன் கடிக் பஸ் தப்போதோ அடி இல்லை அந்த மத்த வாசு தம்பிக்கு மத்திய பா தந்தை எல்லாத்தான் மத்திய அதுக்கு இவத்து சீட்டு புத்தத வரல ஏன்னோ ஒவ்வொரு கம்பெட்டிரு அந்த நீனே அதுக்கொடலே பண்ணணா அவரவ் கையிலேடங்க அவ்ரவ் மாட்னே எள்ளுல்ல அந்தக்கேந்தா நான் ஒத்தாடணா அந்த ருச்சிக் நீன யாரும் கேள்வ மனேல பரிஸ்திங்க நம்ம ஹப் அத அய்யே நீங்கள் அந்தீனி அந்த இறது மேல் இது ஆகி அது தன மாட்டணி இட்டீங்க நானு நின் கதலுக்கு ஏன் சொல்பாக நம்ம எல்லாம் சம்மா இட்டீவ் நாளே தங்க எல்லூ ஒன்னொந்து கொடு மாதிகுருஜி கொட்டுக்கொண்டு ஆமே உள்திங்கெல்லாம் கொடு ಅಲ್ಲ ನಾವೇನಿದ್ರೆ ಹಬ್ಬ ಮಾಡ್ತೀವ ಎಂತ ಮಾಡ್ತೀವ ಏಕೆಂಡು ಹೇಳ ನಮ್ಮನೇಲಿ ಹಬ್ಬ ಎಂತ ಮಾಡಲ್ಲ ಇದನ್ನು ಹಿಂಗೆ ಸ್ಕೂಲಲ್ಲಿ ಎಲ್ಲರಿಗೂ ಒಂದೊಂದು ಕೊಡೋಕ್ಕಾಗಿ ಮಾಡಿದ್ದ ಅಂತ ಹೇಳ ಯಾರೋ ಮಾಡ್ತಾರೆ ಅಂತ ಹೇಳಿ ನಾವು ಮಾಡೋಕೆ ಹೋಗ್ಬಾರ್ದು ಮಗನೇ ಇದೇನು ನೋರಿ ಬಣ್ಣಕ್ಕೆ ಅಲ್ಲ ಹುಲಿ ಬಣ್ಣಕ್ಕೆ ನೋರಿ ಮೈಸೂಟ್ಕೊಂಡಿತ್ತು ಅಂತ ಅದು ಅದೇ ಹಾತಾರೆ ಅದು ಕೆಲವರೆಲ್ಲ ಜೋರು ನಾವು ದೀಪಾವಳಿಗೆ ಹಬ್ಬ ಗೌರಿ ಹಬ್ಬ ಮಾಡ್ತಂಗೆ ಮಾಡ್ತಾರೆ ಈ ಹಬ್ಬನ ಹಂಗೆ ಎಲ್ಲ ಅದಕ್ಕೆ ತಯಾರು ಮಾಡಿ ಇಟ್ಕೊಂಡು ಕೊಡ್ತಾರೆ ನಾವು நம் காலேரலாங்க இல்ல பட்டாக்கிண எந்தோடீனப்பாங்க பட்னா சூழ் தான் அல்ல முறியனே அவன்கேல ಎಲ್ಲರಿಗೂ ಅಚ್ಚುಮೆಚ್ಚು ಹಂಗೆ ಇದು ಬುದ್ಧಿ ಬೆಳೆಸ್ಕಿಬೇಕು ಮಗನೇ ಹಿಂಗೆ ನಿಮ್ಗೆ ಅವ್ರು ಯಾರೋ ಮಾಡ್ತಾರೆ ಅಂಥೇಳಿ ನಂಗೆ ಹಾಗೆ ಮಾಡು ಅಂಥೇಳಿ ಮನೇಲಿ ಹಠ ಮಾಡೋದಲ್ಲ ನಿನ್ನ ಅಮ್ಮ ಹೇಳೋ ಸುಳ್ಳೇನಲ್ಲ ಗೊತ್ತ ಬೊತ್ತ ನಿಂಗೆ ಮೌಳಿ ಭಾಳ ಜಾಸ್ತಿ ಆಗಿದೆ ಈಗ ಹೋಗ ಅದು ಎಂತ ಇದ್ದರೆ ನಾಳೆಗೆ ಹೋ ಈ ಸ್ಕೂಲಿಗೆ ಈಗ ಓದಕ್ಕೆ ಬರೆಯಕ್ಕೆ ಎಂತ ಅದೇ ಹೋಗಿ ಬರ್ಕ ನಿನ್ನ ನಮ್ಮ ಕಡೆಗೆ ಇನ್ನೊಂದ್ಸರ್ತಿ ಬಂದರೆ ಬರಲೇ ತೊಗೊಬತ್ತದೆ ನಾನು ಬರೋಲ್ಲ ಬಿಡ್ಸ್ಕೀನ ನೋಡಿ ಇಲ್ಲೇ ಹೇಳೀನಿ